வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய பாதம் பூமியிலே மக்களை சந்தித்தது. மக்களே, நாம் ஒவ்வொரு நாளும் அவரோடு பாதம் அருகே உட்கார்ந்து, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நீங்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் பாதம் அருகே உட்காருங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது உட்கார்ந்திருக்கிற உங்கள் காரியங்கள் எழும்பும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன் தெரியுங்களா? அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதிகாரம் உள்ள தேவன், ஆச்சரியம் உள்ள தேவன். ஹல்லேலூயா. தேவன் மாமிசத்தில் இந்த உலகத்தில் வரும் பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆவியானவர், மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவர், அநேக அற்புதங்கள் செய்தாருங்க. அநேக அதிசயம், அநேக மறைப்பொருள்களை செய்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 27 வசனத்திலே இந்த சம்பவத்தின் மூலமாக தேவன் ஒரு பெரிய காரியங்களை நாம் சந்திக்க போகிறோம். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? ஹல்லேலூயா. ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இவர் பேசுகிற வார்த்தைகள், நம்மோடு பழகிற வார்த்தைகள், இந்த சத்தியம், இந்த வார்த்தைகள், வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கைக்கு வருகிற வார்த்தைகள், இந்த உபதேசம். உபதேசம் என்றால் என்ன தேவச்சனமே? வேதம் சொல்லுகிறது, ஞான உள்ளவனுக்கு போதகம் பண்ணு. நீதிமொழிகள் 9:9 அவன் ஞானத்தில் தேறுவான். ஹல்லேலூயா. நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவிலே விருத்தி அடைவான். ஹல்லேலூயா. தம்முடைய மக்களுக்கு எல்லாவற்றையும் உண்டாக்குற தேவன் தம்முடைய ஜனங்களை சந்திக்கும் பொழுது அறிவை உண்டாக்குனாருங்க. தேவ அறிவு, ஞானம், பரலோகத்தினுடைய ஞானம், சிங்காசனத்தின் ரகசியங்கள், அநேக காரியங்கள் தம் ஜனங்களோடு பேசிக்